இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் உச்சக்கட்ட சூடு பிடித்த நிலையில் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசா அவர்களை ஆதரித்து அக்குறணை நகரில் ஒரு பிரம்மாண்டமான பிரச்சாரக் கூட்டம் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் ஹாரிஸ்பத்துவ S J B பிரதான அமைப்பாளருமான M H A ஹலீம் அவர்களின் ஏற்பாட்டில் கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழும் அக்குறணை நகரில் பெருந்திரளான மக்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு தமது வலுவான ஆதரவை வழங்கும் பொருட்டு மிக உற்சாகத்துடன் பேச்சாளர்களின் உரைகளை செவிமடுத்துக் கொண்டிருந்ததை அவதானிக்க முடிந்தது.
තියෙන නායකයෙක්ද? නෑ. ඒ හින්දා ඔබතුමාලා හොඳට හිතේ තියාගන්න. වයස පනස්හය පනස්හතක් ඇති. එතුමාට අවබෝධය තියෙනවා. පළපුරුද්ද තියෙනවා. ඒ වගේම පන්සිල් පද පහම රකින්නවා අපේ හාමුදුරනේ. මං හැම වෙලේම කියනවා මම නම් පහකින් මගෙන් නම් පහම රැකෙන්නේ නෑ කියලා මං බොරු කියන්නේ නෑ අපේ හාමුදුරනේ. ඉඳලා හිටලා ඒ මේ චූට්ටක් එකක් දෙකක් මිස් වෙනවා. ඒක මම කියනවා. හැබැයි සජිත් ප්‍රේමදාස මහත්තයාට එහෙම මිස් වෙන්නෙත් නෑ.
මේ අන්දමින් පවත්වන්නට තමන්ගේ සුවිශේෂ වූ දායකත්වය නායකත්වය ලබා දුන් හාරිස්පත්තුව සමගි ජන බලවේගයේ ප්‍රධාන සංවිධායක පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ඒ එච් එම් හලීම් මැතිතුමන්ට තමන්ගේ ආදරණීය ජනතාව ආමන්ත්‍රණය කරන්නට.
ඔබතුමා මේ මැතිවරණයේ ජයග්‍රහණය කිරීම පමණයි. ඉන් පසුවයි අපේ ඉල්ලීම් ටික ඔබතුමා අතර අපි ඉල්ලන්න එන්නේ. නායකතුමනි, මෙවර මේ හාරිස්පත්තුව මෙතන කොට්ටාසේ මං විශාල වෙනස්කම් දකිනවා. පසුගිය ජ-, කාල පුරාම වෙනත් වෙනත් පක්ෂවලට ඡන්දය ලබා දුන් බොහෝ පිරිස් මෙවර අපිත් එක්ක අත්වැල් බැඳගෙන කටයුතු කරනවා.
முப்பதினாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளால் தமது ஹாரிஸ்பத்துவ தொகுதியை இம்முறை வெற்றியடையச் செய்து தருவதாக M H A ஹலீம் தனது உரையில் சஜித் பிரேமதாசா அவர்களிடம் வாக்குறுதி அளித்தார். கடந்த காலங்களை விட இம்முறை சஜித் பிரேமதாச அவர்களை ஜனாதிபதியாக்க தமது தொகுதி மக்கள் கட்சி வேறுபாடின்றி முன்வந்திருப்பதாக மேலும் அவர் தனது உரையில் குறிப்பிட்டார்.
මෙවර මේ මැතිවරණයේදී අපි මේ මවුන්ට් දිස්ත්‍රික්කයේම වාර්තාවක් තබමින් මෙවර තිස්දාහකින් එහා තමයි අපි මේ හාරිස්පත්තුව මැතිවරණ කොට්ටාසය ජයග්‍රහණය කරන බව ඔබතුමාට මම පොරොන්දු වෙනවා.
ගමු. හිරෝෂීමා නාගසාකි පරමාණු බෝම්බ ප්‍රහාරයට ලක් වෙලා විපතට පත්වුණු ජපානය ආපහු අපනයන ක්ෂේත්‍රයේ විශිෂ්ටයා හැටියට.
இந்த பெரும் பிரச்சார கூட்டத்தை மிக நேர்த்தியாக ஒழுங்கு செய்து, வெற்றிகரமாக பல ஆயிரக்கான மக்களை அணிதிரட்டி தமது எதிர்கால கொள்கைகளை மக்களுடன் நேரடியாக பகிர்ந்து கொள்ள பாலம் அமைத்துக் கொடுத்த கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் ஹாரிஸ்பத்துவ எஸ்ஜேபி பிரதான அமைப்பாளருமான M H A ஹலீம் அவர்களுக்கு தமது விஷேட நன்றிகளை தனது உரையில் தெரிவித்தார் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசா அவர்கள்.